அன்பு நேயர்களே, நான் சுக்கிர பயிற்சி வந்து சொல்கிறேன். அந்த வகையில் இப்போது கும்பராசிக்கு சொல்ல போகிறேன். கும்பராசிக்காரங்க இது வரைக்கும் உங்கள் ராசியிலே சனி பகவான் இருந்தார். அவர் கூட இந்த சுக்கிரன் இப்போது ரெண்டாம் இடத்துக்கு செல்கிறார். ரெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தை பார்க்குறார். அதுக்குள்ளே பல பலன் தான் சொல்ல போகிறேன். பெரும்பாலும் ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வரும்போது வருமானங்கள் கூடும், வசதி வாய்ப்புகள் பெருகும், கொடுக்கல் வாங்கல் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் வந்து சார் நல்லபடியாக வருமானம் வரும், கவனமாக இருக்கணும். எழுதி வாங்கிட்டு தான் கொடுக்கணும், வாய் வார்த்தையில் இருக்கக்கூடாது கொடுக்கல் வாங்கல். இது மாதிரி பண்ணிங்க. குடும்பத்தில் சில சில பிரிவுகள் ஏற்பட்டு அப்புறம் சரிசமமாயிடும். அது இல்லாமல் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படலாம். ஏதாவது ஒரு சீட்டு கிட்டு போட்டிருப்பீங்க, திடீர்னு அந்த சீட்டு உங்களுக்கு தள்ளி எடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இல்லைன்னா ஒரு கமிஷன் கிடைக்கிறதுல அதிகமான கமிஷன் கிடைக்க வரும். இது மாதிரி எதிர்பாராத தொகை வந்து சேரும், வழக்கு மூலமாக ஜெயிச்சு. இல்லைன்னா சொத்து சுகம் மூலமாக ஒரு தொகை வந்து சேரும். இது மாதிரிலாம் வந்துடும். அதுதான் எதிர்பாராமல் இருக்கக்கூடிய தொகை. அதெல்லாம் சந்தோஷமாக இருப்பீங்க. எதிர்பாராத சந்திப்பு நிகழும். பழைய நண்பர்களை பார்ப்பீங்க, பழைய உறவினர்களை பார்ப்பீங்க, விலகி போனவங்க விரும்பி வந்து சேருவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அதனால் பயப்பட வேணாம். ஏன்னா பெரும்பாலும் உங்கள் ராசி அதிபதி சனி தான், அவர் சுக்கிரனுக்கு நட்பு கிரகம் தான். அதனால் சுக்கிரனுடைய பார்வை நன்மை தான் செய்யும். அந்த சுக்கிரனுடைய பேச்சு உங்கள் நன்மை தான் பண்ண போகுது. அப்போ இரண்டாம் இடத்துல இந்த எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு நன்மை தீமை கலந்த மாதிரி தான் போகுது. பெரும்பாலும் ராகுவோட சேர்ந்து கேதுவை பார்க்கிறார். அப்போது வாய் வார்த்தைக்கு கவனமாக இருக்கணும். கும்பராசிக்காரங்க வாய் வார்த்தை கவனமாக இருக்கணும். நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தவறாகப்படும் மற்றவங்களுக்கு. கவனமாக பேசணும், கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் பயணங்கள் பண்ணும்போது கவனமாக இருக்கணும், வண்டி வாகனம் போகும்போது கவனமாக இருக்கணும். இரண்டுமே நீங்கள் கவனமாக இருந்து எச்சரிக்கையாக இருந்தால் அதுதான் எச்சரிக்கை பதிவு. அது அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதனால் இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு சரிசமமாக இருக்க போகிறது, நன்மையும் தீமையும் கலந்த மாதிரி தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி மற்ற கிரக பயிற்சி எல்லாமே உங்களுக்கு நன்மை செய்ய போகுது. இருந்தாலும் சுக்கிரன் வந்து ரொம்ப நாளாக இருக்கிறனால அவர் கண்டிப்பாக நல்லது தான் செய்வார். உங்களுடைய திறமை கண்டிப்பாக வெளிப்படும். இதனால் வரைக்கும் நீங்கள் உங்களுடைய தன்னம்பிக்கை, துணிச்சல், தைரியமாக இழந்திருப்பீங்க. அதெல்லாமே இப்போ கூடி மற்றவர்கள் மூலமாக உங்களுக்கு அது பிரபலப்படுத்தப்பட்டு நன்மை பெறப்போகிறீர்கள், வெற்றி அடையப் போகிறீர்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். கும்பராசிக்காரர்கள் இந்த சுக்கிர பயிற்சியால் திறமை பெற்று பல துறைகளும் முன்னேற்றம் அடைந்து நல்ல நிலைமைக்கு வரப்போகிறீர்கள்னு சொல்லி நீங்கள் நான் சொன்ன இந்த இறைப்பறிக்கல் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் செய்யக்கூடிய தானம்னு பார்க்கும்பொழுது சுமை தூக்கும் தொழிலாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறவங்க அவங்களாம் உதவி பண்ணிட்டு வரணும். அப்போ தான் நன்மை உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் நிறைய ஃபங்க்ஷன் ஈவெண்ட் நடக்கும் பார்த்தீங்களா, அங்கெல்லாம் உங்கள் முன்னெச்சு தான் பண்ணுவாங்க. அது மாதிரி நீங்கள் அந்த இது கற்றுக்கலாம், அங்கே போயிட்டு பண்ணலாம், அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இதெல்லாம் பண்ண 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 நீங்கள் எப்பயுமே ஒரு தனிமையில் இல்லாமல் 4 பேரோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் நன்மை நடக்கும்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.